மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னம் மேஷராசி ரெண்டுக்குமே ரெண்டாம் இடத்துல குரு. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா அவர் வந்து ஆறாம் இடத்தை ஐந்தாம் இட பார்வையா பார்ப்பார். ஆறாம் இடம்ன்றது வேலை வாய்ப்புக்கான ஸ்தானம். அவர் ஒன்பதாம் இடமா பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அது வந்து உத்தியோகஸ்தானம். அப்போ ரெண்டுல இருக்காரு, ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதே சமயத்துல எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். எட்டாம் இடம்ன்றதும் இரட்டைப்பட ராசி தான். ஆக 2, 6, 10 இது மூணுமே பொருளாதாரம் தரக்கூடிய இடம். இப்ப இந்த 2025 அந்த 5 மாதங்கள் மே மாத வரையில் குரு அந்த ரிஷபராசியிலேயே சஞ்சரிக்கிறதால கண்டிப்பாக வருட பிறப்புல இந்த மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தனவரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உழைப்பின் மூலமா வெற்றி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே போல உத்தியோகத்திலேயோ சுய தொழில் பண்றவங்களுக்கோ இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தனபிராப்தம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால பொருளாதாரம் வந்தாலும் செலவினங்கள் அதே போல அதுல கூடுதலாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல மேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாருன்னா பொருளாதாரத்தை செலவு செய்ய வைப்பார். இருக்கிற கிரகத்திலேயே நல்ல கிரகம் குரு. அவர் என்ன செய்வார்? இருக்கிற இடத்துல இருந்து பொருளை எடுத்து செலவு செய்ய வைப்பார். அப்ப மேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதால கண்டிப்பாகவே பொருளாதாரம் செலவினங்களாலும் கண்டிப்பாக பொருளாதாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பொருளாதாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமே தவிர உடல் ரீதியான பிரச்சனைகளோ செலவினங்களோ ஆயுசுக்கான தொந்தரவுகளோ வராமல் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும். இது பொதுப்படியான பலன்கள். மேற்படி அவரவர்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்தி இந்த அடிப்படையில அவரவர்களுக்கு பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக மேஷராசிக்காரங்களுக்கு இந்த 2025 கண்டிப்பாக வெற்றியான வருடமாகத்தான் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரிஷபராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயே குரு இருக்கார். லக்னத்துல இருக்கிற குரு ஐந்தாம் இட பார்வையா அந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். அவருடைய ஏழாம் இட பார்வையா ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இட பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9 அப்படின்ற இடங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு 5, 7, 9 அப்படின்றது ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது மனைவி ஸ்தானம், ஒன்பதாம் இடம்ன்றது தகப்பனாருடைய ஸ்தானம். அப்ப குரு இந்த மூன்று இடங்களை பார்க்கும்போது பொருளாதாரம் அப்படின்றது இந்த மூன்று வழிகள் மூலமா தான் அவங்களுக்கு அடையக்கூடிய பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமே தவிர அவங்க சுய உழைப்பின் மூலமாக பொருளாதாரம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது.
ஐந்தாம் இடம்ன்றது பிள்ளைங்களால வரக்கூடிய வருமானம், பணங்காசு. அதே போல ஏழாம் இடம்ன்றது மனைவி, அவங்க வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி அப்படி கொடுக்கிற பணம். அதே போல ஒன்பதாம் இடம்ன்றது தகப்பனாருடைய மூலமா வரக்கூடிய பணம். அப்ப இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்பின் மூலமாக கண்டிப்பாக வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அப்போ இந்த மூன்று வழிகள் மூலமா தான் பொருளாதார வாய்ப்புகள் அப்படின்றது அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல 5, 7, 9ஆம் பாவத்தை குரு பார்க்கும் பொழுது ஆயுள் ரீதியான குறைபாடுகளோ அல்லது உடல் ரீதியான தொந்தரவுகளோ கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குரு இந்த 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கும்பொழுது பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ அல்லது தகப்பனாருக்கோ இந்த மாதிரி இந்த மூன்று பாவங்களை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள், இடையூறுகள், செலவினங்கள், விரய வாய்ப்புகள் இதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 முதல் காலகட்டம், அந்த 5 மாத காலத்துக்கு கண்டிப்பாக தனவரவு அப்படின்றது கொஞ்சம் குறைச்சலாகத்தான் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு.
ரிஷபத்துக்கு.
இது பொதுப்படையான பலன். மேற்படி அவர்களுடைய சுயஜாதகத்துல தசா புத்தி 2, 6, 10ஆம் இடத்தினுடைய தசா புத்தி நடந்தா கண்டிப்பாக தனவரவு இருக்கும். அதே போல இப்போ ராசி பிரகாரமே 1, 5, 9ஆம் பாவாதிபதிகள் தசாபுத்தி இயக்கனா கண்டிப்பாக பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாகத்தான் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னம், மிதுன ராசி, இவங்களை பொறுத்த வரைக்கும் விரயத்துல குரு இருக்கார். விரய ராசி 12ஆம் இடத்துல. அப்போ அடிபடக்கூடியவங்கனாலே இந்த மிதுன ராசிக்காரங்க தான். இப்போ மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருந்தா அவர் 5ஆம் இடம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடம் அப்படின்றது வண்டி, வாகனம், வீடு, சொத்து, ஆஸ்திகளை குறிக்கக்கூடிய இடம். கண்டிப்பாக இதுல விரயங்கள் உண்டுன்னு அர்த்தம். வாங்கலாம் அல்லது விற்கலாம், இந்த ரெண்டு வாய்ப்புகள் ஏதாவது ஒண்ணு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக.
வண்டி வாகனம்
அடுத்தது அவர் 5ஆம் இட பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இட பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடம்ன்றது கண்டிப்பாக கடன், பகை, பிணி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ கடன் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல 9ஆம் இட பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம்ன்றது அதே போல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குக்கான இடம். அப்போ இதன் மூலமான விரயங்களை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார், கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ குரு 12ஆம் இடத்தில் அமர்ந்து 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த துர்ஸ்தானங்களை பார்க்கறதால மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக பொருளாதாரத்துல கொஞ்சம் இழப்பீடுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கும். அப்ப 4, 8, 12ல இருக்கும் பொழுது பொருளாதார இழப்புகள் உண்டே தவிர உடல்நல குறைபாடுகள், உடல்நல வாய்ப்புகள் இதுல வந்துட்டு குறைபாடுகள் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் வராது. ஏன்னா அது பொருளாதார இடமா இருந்து குரு பொருளாதார இடத்தை பார்க்கும்போது பொருளாதாரத்துல மட்டுமே அவர் விரயத்தை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்ப உயிர் ஸ்தானங்களை பலப்படுத்தி நல்ல விதமா வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எப்படி இருந்தாலும் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 கொஞ்சம் பொருளாதாரத்துல அடி வாங்கக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.